Thirty nine triple nine. இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்ல வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் வண்டி வாங்கவே முடியாது. Battery, charger, vehicle with warranty, one year free சர்வீஸோட நம்ம கஸ்டமருக்கு தேர்ட்டி நைன் ட்ரிபிள் நைனுக்கு இந்த வெஹிக்கிள் கொடுக்குறோம். இந்த மெஜிஷோட ஸ்பெக் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து என்எஃப்சி டேக் கீ வந்துடும், ரிமோட்டும் வந்துடும், ரிமோட்லேயே ஆன் பண்ணிக்கலாம். அது போக நீங்கள் வந்து என்எஃப்சி டேக் வச்சுமே நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஜென்ஸ் ஃபுட் ரெஸ்ட்டும் இன்பில்டாகவே வந்துடும். நம்ம தனியாக அதுக்கு சார்ஜ் பண்ணுறது இல்லை. பின்னாடி உட்காரவங்க கம்ஃபர்டபுளாக உட்கார்றதுக்கு ஜென்ஸ் ஃபுட் ரெஸ்ட்டுமே வந்துடும் உங்களுக்கு. ஃப்ரண்ட் டிஸ்க் பிரேக் வந்துடும், டியூப்லெஸ் டயர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. நம்மகிட்ட வாங்குற எல்லா வெஹிக்கிளுக்குமே ஒன் இயர் ஃப்ரீ சர்வீஸ் எப்பயும் போல கொடுத்துருவோம். ப்ளஸ் நம்ம கால் பண்ணால் door step assistant as usual இமீடியட்டாக நம்ம அன்றைக்கே அந்த உங்களோட இஷ்யூவை சார்ட் பண்ணி கொடுத்துருவோம். இதில் வந்து கலர்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒயிட் இருக்குது, பிளாக் இருக்குது, ப்ளூ இருக்குது, சில்வர் அண்ட் மெரூன் இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுற பேட்டரி பார்த்தீங்கன்னா forty eight volt thirty A H graphene gel battery. இந்த ஜெல் பேட்டரியோட நம்ம வாரண்டி ஒன் இயர் கொடுக்குறோம். லைஃப் பார்த்தீங்கன்னா டூ டு த்ரீ இயர்ஸ் இருக்கும். இதோட காஸ்ட் நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணும்போது காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ten thousand to thirteen thousand rupees தான் வரும் உங்களுக்கு இதோட காஸ்ட்டு. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வீல் பார்த்துக்கிட்டிங்கன்னா ten inch wheel, tubeless tyres வந்துடும் உங்களுக்கு. அது போக வண்டியோட ஸ்பெஷல் ஐட்டம் பார்த்தீங்கன்னா டிஆர்எல். வண்டி நீ ஆன் பண்ணீங்கன்னா டே டைம் ரன்னிங் லைட்ஸ் வந்து செம்ம கிளாசிக்காக அழகாக இருக்கும். எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மாதிரியே தெரியாது, நார்மல் வெஹிக்கிள் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இது நல்லா இருக்கும். பட் இதுதான் நம்மளோட மெயின் ஹைலைட்டு ப்ரைஸிங். இந்த ப்ரைஸிங்கில் நீங்கள் எங்கேயுமே வெஹிக்கிள் வாங்கவே முடியவே முடியாது. ப்ளஸ் ஆஸ்கார் இ-மோட்டரோட சப்போர்ட் உங்களுக்கு எப்பயுமே இந்த வெஹிக்கிள் சர்வீஸில் கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நம்ம ரேட்டு குறைச்சி கொடுத்துருக்கோன்றதுனால எந்த ஃபீச்சருமே குறைக்கல. த்ரீ கியர் ஆப்ஷன் இருக்குது, ரிவர்ஸ் கியர் இருக்குது, பார்க்கிங் மோட் இருக்குது. உங்களுக்கு இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இதில் இருக்குது. நம்ம ப்ரைஸ் குறைச்சிருக்கோன்றதுக்காண்டி எந்த ஃபீச்சருமே குறைக்கல. இப்போ நீங்கள் உங்கள் ஸ்டாஃப்ஸ்க்கு வண்டி வாங்குறீங்க, உங்கள் கம்பெனி ஸ்டாஃப்ஸ்க்கு கலெக்ஷன் போகிறாங்க, அந்த மாதிரி பர்பஸ், இல்லை ஃபேமிலி ஃபேமிலி லேடிஸ், இப்போ குழந்தைங்களை ஸ்கூலில் விட கூப்பிட அந்த மாதிரி டயத்துக்கு, வயசானவங்க எல்லாத்துக்குமே நீங்கள் போய்க்கலாம். இந்த இந்த வெஹிக்கிள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து சைக்கிளுக்கு காம்படேட்டராக தான் இந்த பைக்கே நம்ம இந்த ப்ரைஸிங் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஒரு நல்ல Branded Cycle நீங்கள் போறீங்கனாலே முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் அந்த பிராண்ட் சைக்கிள். ஸோ அந்த காஸ்ட்டுக்கு நம்ம ஒரு வெஹிக்கிள் நம்ம கொடுக்குறோம். அப்புறம் இன்னொரு final and main feature, vehicle வந்து நான் ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் தான். லைசன்ஸ், இன்சூரன்ஸ், ஆர்சி எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு இன்கேஸ் இன்சூரன்ஸ் வேணும்னா நம்ம இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்தலாம், நீங்கள் பே பண்ணணும் extra. But it is not a compulsory, உங்களுக்கு கம்பல்சரி கிடையாது. அண்ட் then இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணிக்கலாம். பஜாஜ் இஎம்ஐ கார்டு இருந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணிக்கலாம். ஸ்ரீராம் ஃபினான்ஸ்லையுமே நம்ம இதுக்கு லோன் பண்ணி கொடுக்குறோம். ஸோ நம்மளோட பிரான்ச்சஸ் மதுரையில் மெயின் பிரான்ச்சஸ் கே புதூரில் இருக்குது. அது போக நமக்கு செல்லூர், மேலூரில் பிரான்ச்சஸ் இருக்குது, எழுமலையில் இருக்குது, அச்சம்பத்தில் இருக்குது. நீங்கள் எல்லா பிரான்ச்சஸ்லையுமே இந்த மாடல் அவைல் பண்ணிக்கலாம். இந்த ப்ரைஸை நீங்கள் அவைல் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஆஸ்கார் மோட்டாரில் டூ வீல் லோடர் இருக்குது, த்ரீ வீல் லோடர் இருக்குது, ஸ்கூட்டர் டைப் இருக்குது, மைலேஜ் கம்மி, மைலேஜ் கூட நிறைய வெரைட்டி, பதினஞ்சு இருபது வெரைட்டிக்கான மாடல் இருக்குது.